Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து கிளம்ப சொல்கிறாங்க. இதுக்கு தான் இவங்களை வந்து அழைச்சிட்டு வந்து குறி சொல்லக்கூடாதுன்னு சொன்ன, நீ தான் வந்து நம்ப மாட்டேன்ட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு தம்பி, நான் சொல்கிற விஷயம் வந்து இப்போ வேணால் உனக்கு கஷ்டமாக கசக்கும், ஆனால் உன் பொண்டாட்டினால் ஒரு பிரச்சனை வரும், அந்த விஷயத்தை கேட்டு தன்னால் வந்து நீ என்னை தேடி வருவ அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ நீ வந்து என்னை தேடி வருவ, அப்போ உனக்கு உண்டான விடையை வந்து நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. போனோன்னு வந்து அழகர் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நின்று வந்து தர்மலிங்கத்தை பார்த்து வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, இந்த வீட்டில் இருக்க பெரிய ஆள் நீ தான், உனக்கு தான் வந்து பிரச்சனை வரப்போகுது, அதுவும் உன் வீட்டில் உள்ள ஆளுங்கனாலேயே வந்து உனக்கு ஒரு சிக்கல் வந்து வரப்போகுது, அந்த சிக்கலை வந்து நீ வந்து மனசு மாறினா மட்டும்தான் எல்லாமே நல்லபடியாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னம்மா காலங்காத்தால் வந்துட்டு தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, முதல்ல வந்து கிளம்பி போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து திரும்பி வந்து வர்றாங்க. வர்றப்ப வந்து அம்மன் கிட்ட வந்து குறி கேட்குறாங்க. இந்த மாதிரி அழகர் வந்து விளையாட்டுத்தனமாக கேட்குறாங்க. ஆனால் அந்த விஷயம் வந்து முக்கியமானதுங்கிறத வந்து புரிஞ்சுக்காமல் இருக்காப்புல அவர். என்னப்பா சொல்கிற அப்படிங்கிற கேட்டோன்னே, ஆமாம் தர்மலிங்கத்துக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுமா, அதுவும் இந்த வீட்டில் உள்ளவங்க ஒருத்தரால் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னு அப்படியா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே காசு கொடுக்குறாங்க. ஆண்டாள் வந்து வாங்கம்மா வந்து நீங்கள் எனக்கு வந்து வாக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னு, நீ கூப்பிட்டதுனால நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த விஷயத்தில் விளையாடணும்னு தெரியாதா அழகர் கொஞ்சம் நேரம் பேசாமல் அமைதியாக இருந்துன்னொன்னே ஆண்டாள் கையை பார்த்துட்டு வந்து குறி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருமா, நீ வந்து அழைச்சிட்டு வந்த ஒருத்தரால் தான் வந்து பிரச்சனை வரப்போகுது, அதுவும் வந்து உன் அப்பாவுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க, என்ன என்ன எல்லாரும் திரும்பி பார்க்குறீங்க, நான்லாம் வந்து எதுவாக இருந்தாலும் சண்டை போடுவேன் அடிப்பேன் தவிர மற்றதெல்லாம் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். ஏன் இந்த வீட்டில் நீங்கள் இல்லையா பாட்டியை பார்த்து சொன்னோன்னே, ஏன்டா என் பையனுக்கு வந்து நான் தான் பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்லிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லா விஷயங்களும் சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லி முடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து ஒரு ரகசியத்தை வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே வந்து இப்போ புரியுதா, யாருக்குமே தெரியாத விஷயத்தை வந்து ஆண்டாள் ஒத்துக்கிறாங்க. இந்த விஷயம் எனக்கே இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டியும் அதை வந்து ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இப்போ புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறப்ப முதல்ல இவங்களை எந்திரிச்சு கிளம்ப சொல்லு. தர்மலிங்கம் வந்து ஏற்கனவே நான் பயந்துட்டு இருக்கேன், இதில் வந்து மேற்கொண்டு வந்து என்னை கஷ்டப்படுத்தி பார்க்கலான்னு பார்க்குறீங்களா, கிளம்புமா, காசு வேணும்னா 500 ரூபா 1000 ரூபா வாங்கிட்டு போகிறத விட்டுட்டு எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வந்து பயத்தை காமிச்சிக்கிட்டு இருக்க, கிளம்பி போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. உன் காசு யாருக்கு வேணும், நான் சொல்கிற வாக்கு வந்து உனக்கு வந்து நாளைக்கே நீ வந்து நான் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி நீ வருவ அப்படிங்கிற மாதிரி இவங்ககிட்டையும் சொல்லிட்டு இங்கே கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அழகரை பார்த்து வந்து எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம்னு அந்த அம்மா சொல்லிட்டு போகுது அப்படின்னோடனே, இது என்ன வம்பா போச்சு, ஏன் இந்த வீட்டில் நான் மட்டும் தான் இருக்கேன்னா என்னால் தான் அவருக்கு பிரச்சனை வருமா, யார் ஏன் நீ இல்லையா ஆண்டாள், நீ கூட உன் கையை பார்த்து தானே சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்ட்டு அவர் பாட்டு பாடிட்டே கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாரதி வந்து ரொம்ப கவலையோடு இருக்கிறப்ப வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ஆதிக்கிட்ட வந்து இங்கே பாருங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து தைரியமாக இருங்க. உங்களுக்கு வந்து சாமி மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னோடனே நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு இருக்கா, எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சாமி வந்து வாசு தான் அப்படின்னு சொல்லி மனசை தொட்டுட்டு பேசுகிறாங்க. எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்ததே வந்து வாசு தான், அதனால தான் நான் வாசுவை வந்து சாமியாக நினச்சி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து என் வாசு வந்து என்னை வந்து கைவிட மாட்டார், எந்த பிரச்சனை வந்தாலும் நிச்சயமாக நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னோடனே, இல்லை ஆதி, நான் வந்து எனக்கு கஷ்டம் வருதுன்னு சொல்லியிருந்தா நான் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்டேன், அதனால் நான் வந்து சமாளிச்சுப்பேன். ஆனால் என்னால் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறத வந்து தான் என்னால் ஏற்றுக்கவே முடியலங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நீங்கள் வந்து எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோன் வருது. டக்குன்னு வந்து அவங்க அம்மா பேசுகிறாங்க, எடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப எங்கே வெளில போகாதீங்க, இங்கேருந்தே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அம்மா காலையில் வேலை சொல்லியிருந்தேனே, ஆஃபீஸ் விஷயமா எதுவுமே செய்யலை, மறந்துட்டேம்மா, நான் நிச்சயமாக சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அம்மா என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, அம்மா வந்து தமிழை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பார்க்க முடியலல்ல, அதனால தான் வந்து நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், தமிழுக்கு வந்து ஒரு தம்பி பாப்பா மட்டும் இருந்தால் வந்து அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னு. டேய் நீ இதைத்தான் கேட்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ முகத்தில் சந்தோஷமாக இருக்கீங்க. விடுங்க பாரதி, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நிச்சயமாக நம்ம சேர்ந்து தான் வந்து பார்க்கணும். நம்ம ஒன்றா இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் அதை நல்லபடியாக வந்து சமாளிச்சுக்கலாம். நம்மளை வந்து நிச்சயமாக வாசு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சாமியா அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. பாரதியை வந்து தைரியம் கொடுக்குறாங்க. அப்போ தான் வந்து தர்மலிங்கம் வந்து ராத்திரி வந்து தூங்காமல் வந்து தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்காப்புல. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜக்கம்மா சொல்லிட்டு போனதை வந்து மனசில் நினச்சிக்கிட்டே வந்து தூங்காமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அழகர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ஓஹோ பயந்துட்டு இருக்காப்புலையா, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து யாருக்கும் தெரியாமல் சத்தம் இல்லாமல் வந்து சலங்கை சத்தம் கேட்குறது, காற்று அடிக்கிறது மாதிரி வந்து ஜன்னலை படபடன்னு தட்டி விட்டுட்டு இந்த பக்கம் அழகர் வந்து பேப்பரை வச்சுட்டு ஒரு வித்தியாசமாக வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னா வந்து யார் இது அப்படின்னு, நான் தான் ஜக்கம்மா பேசுகிறேன், இங்கே பாரு என்ன என்னை நினச்சி வந்து தைரியமாக இருந்த காலையில் இப்போ பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கியா, நான் சொன்னது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் இவர் பயந்து போய் வந்து மாடிப்படிக்கு அடியில் போய் வந்து உக்காந்துக்கிட்டு இப்படி கட்டி பிடிச்சிட்டு பயந்துட்டு இருக்காரு, தூணை பிடிச்சிக்கிட்டு. அழகர் வந்து எத்தனை நாளாக வந்து என்னை வந்து ஒம்பளுத்துக்கிட்டு இருந்தேன், ஏன் உனக்கு ஒரு முடிவு கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கையில் ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து பயமுறுத்துறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.